சிவநேசதுரை சந்திரகாந்தன் என அறியப்படுகின்ற பிள்ளையானவர்களுக்கு தொடர்ந்தேச்சியாக அடிமேல் அடி விழ ஆரம்பித்திருக்கிறது. பிள்ளையானின் நீண்ட நாள் சகாவாக இருந்த ஆசாத் மௌலானா அவர்கள் மீண்டும் ஆப்பு வைக்க தொடங்கியிருக்கிறார் பிள்ளையானவர்களுக்கு. அதே போல திட்டவட்டமாக இருக்கிறது ஆசாத் மௌலானாவினுடைய இலங்கை வருகை. அண்மையில் பிள்ளையானினுடைய அலுவலகத்திலிருந்து மீட்கப்பட்ட மர்ம பொருட்கள் தொடர்பில் அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. பிள்ளையானினுடைய விவகாரம் தொடர்பில் மட்டக்களப்பு மாவட்டம் முழுவதும் பரபரப்பாக மாறியிருக்கிறது. தொடர்ந்தியச்சியாக கைது நடவடிக்கைகளும் விசாரணைகளும் ஆரம்பமாகி இருக்கின்றன. எனவே இந்த விடயங்கள் தொடர்பில் ஆராய்வதாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. எனவே எங்களுடைய சேனலுக்கு வருகின்றவர்கள் அநேகமானவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ச்சியாக காணொலிகளை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். தொடர்ச்சியாக இது போன்ற அப்டேட்ஸ் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக நான் போடக்கூடிய அனைத்து அப்டேட்டுகளையும் நீங்கள் பெறக்கூடியதாக இருக்கும். அதே போல புலம்பெயர்ந்து வாழக்கூடிய உறவுகள், இலங்கையில் இருக்கக்கூடிய உங்களுடைய உறவுகளினுடைய விசேட தினங்களை அலங்கரிக்க வேண்டுமாக இருந்தால் ஜஃப்னா சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரியை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் விரும்பிய பரிசு பொருட்களை அனுப்பி அவர்களை மகிழ்விக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பொடியன் மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. தற்போது அதாவது கடந்த சில மாதங்களாக சிவநேசதுரை சந்திரகாந்தன் என அறியப்படுகின்ற பிள்ளையானவர்களினுடைய இந்த கைதின் பின்னராக தொடர்ச்சியான பல்வேறு மாற்றங்கள், விசாரணைகள், தொடர்ந்தீச்சியான கைது நடவடிக்கைகள் என்பன அதிகரித்து கொண்டு செல்கின்ற போக்கினை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதன் பின்னராக பல்வேறு சாட்சிகள் அரச சாட்சிகளாக மாறியிருந்தார்கள். அதன் மூலமாக பல விடயங்கள் கசிந்திருந்தன. இந்த நிலைமையில் உங்களுக்கு தெரியும், பிள்ளையானினுடைய ஆரம்பகால மிக முக்கியமான சகாவாக இருந்தவர்தான் இந்த ஆசாத் மௌலானா அவர்கள். அவர் ஏற்கனவே பிள்ளையான் தொடர்பில் பல உண்மைகள், அதே நேரம் பல ரகசியங்களை வெளியிட்டதன் பிரகாரம் பிள்ளையானவர்கள் பெரும் சர்ச்சைகளுக்கு உள்ளாகியிருந்தார். அது தொடர்பிலான பல விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. அதன் தொடர்ந்தேச்சியாகத்தான் பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் அண்மையில் கிழக்கு பல்கலைக்கழக விரிவுரையாளரை கடத்திய சம்பவம், அதே போல் அவர் காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் தான் ஆரம்பத்தில் பிள்ளையானவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார். அதன் பின்னராக பல்வேறு விசாரணைகளின் அடிப்படையில் இந்த ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் சில விடயங்கள், முக்கியமான ஆதாரங்கள் கிடைத்ததன் பின்னராகத்தான் பிள்ளையானவர்கள் தொடர்ந்தும் சிறையிலிருந்து வெளியேற்றப்படாமல் அது தொடர்பிலான தீவிரமான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டதன் அடிப்படையில் பல கைது சம்பவங்களும் இடம்பெற்றிருந்தன. இதன் ஒரு அங்கமாகத்தான் கடந்த முப்பதாம் தேதி மட்டக்களப்பு மாவட்டத்தில் கொழும்பிலிருந்து அதிரடியாக சிஐடியினர் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு சென்றிருந்தார்கள். திடீர் தேடுதல் நடவடிக்கைகள், சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தார்கள். அதில் ஒரு கட்டமாகத்தான் பிள்ளையானவர்களினுடைய டிஎம்பிபி கட்சி, அதாவது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி, இந்த கட்சியினுடைய பிரதான காரியாலயம் மட்டக்களப்பில் அமைந்திருக்கின்றது. எனவே அங்கு நேரடியாக சென்ற சிஐடியினர் தொடர்ந்தேச்சியாக திடீர் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தார்கள். குறிப்பாக அலுவலகத்தினுடைய கதவினை பூட்டிவிட்டு அங்கிருப்பவர்களையும் ஒரு புறமாக அமர்த்தி அவர்களிடமும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அதே போல பிள்ளையானுடைய அலுவலகத்தில் பல்வேறு கோணங்களில், குறிப்பாக நிலத்திற்கு கீழாக அலுவலகத்தை சுற்றி இருக்கக்கூடிய விடயங்கள் என்பதாக பல்வேறு கோணங்களில் திடீர் சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. எனவே அந்த சோதனை நடவடிக்கைகளின் பின்னராக அங்கு என்ன கண்டுபிடிக்கப்பட்டது, சிஐடி பிரிவினரால் என்ன தகவல்கள் எடுக்கப்பட்டது என்பது தொடர்பிலாக நீண்ட காலமாக எந்த விதமான தகவல்களும் வெளியிடப்படவில்லை. ரகசியமான முறையில் அந்த தகவல்கள் பாதுகாக்கப்பட்டிருந்தன. ஏனென்று சொல்லி சொன்னால் அந்த மிக முக்கியமான விடயங்கள் அரச தரப்பினால் வெளியிடப்படுகின்ற பட்சத்தில் சில ஆதாரங்கள், சில உண்மைகள் மறைந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் என்பது அடிப்படையில் பல தகவல்கள் அரச தரப்பினரால் வெளியிடப்படவில்லை. ரகசியமான முறையில் அந்த விடயங்கள் பேணப்பட்டிருந்தன. இருந்தும் சில முக்கியமான தகவல்கள் தற்போது தென்னிலங்கை ஊடகங்கள் வாயிலாக பல கசிந்திருக்கின்ற போக்கினை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதன்படிதான் பிள்ளையானினுடைய அந்த அலுவலகத்திலிருந்து மிக முக்கியமான சில மர்ம பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளதை தற்போது கிடைத்திருக்கக்கூடிய செய்திகள் மூலமாக அறிய முடிகின்றது. அதன்படி இலங்கையில் சாதாரணமாக அனைவராலும் பாவிக்க முடியாத சட்டலைட் மொபைல், அதாவது செய்மதி, நேரடியாக செய்மதி மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த சிக்னல் வாயிலாக இயங்கக்கூடிய தொலைபேசி ஒன்று தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி வெளியாகி இருக்கின்றது. அதே போல இந்த தொலைபேசியுடன் ஒரு கடவுச்சீட்டு கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும் அதே போல ஒரு சாரதி அனுமதி பத்திரமும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகின்றது. அதே போல என்எம்எம் ரக துப்பாக்கி ரவைகள் சிலவும் அங்கிருந்து மீட்கப்பட்டுள்ளதாகவும் மிக முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கின்றது. இது மட்டுமல்லாமல் பல்வேறு விசாரணைகள், அதே நேரம் பல்வேறு சம்பவங்கள் தொடர்பிலான சில முக்கியமான ஆவணங்களும் அங்கிருந்து கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும், எனவே அந்த ஆவணங்கள் தொடர்பிலான விடயங்கள் இதுவரை எதுவும் வெளிவரவில்லை. எனவே பெருமளவிலான அந்த ஆவணங்களும் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் மிக முக்கியமான தகவல் வெளியாகி இருக்கின்றது. எனவே இந்த விடயங்கள் இவ்வாறு இருக்க, அந்த சட்டலைட் மொபைல் என்பது சாதாரணமாக யாராலும் பாவிக்க முடியாத, அதே நேரம் பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம் என்று சொன்னால் இலங்கையில் அவ்வாறான விடயங்கள், அதாவது சட்டலைட் மொபைலை பாவிப்பவர்கள் என்பது வந்து முற்றிலுமாக வந்து குறைவு. இந்த சட்டலைட் மொபைல் எனப்படுவது என்னவென்று சொல்லி பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால், நேரடியாக செய்மதி மூலமாக கிடைக்கக்கூடிய சிக்னல் மூலமாக ப பாவிக்கக்கூடிய தொலைபேசிகளாகத்தான் இவை இருக்கின்றன. அதாவது இந்த தொலைபேசிகளுக்கு எங்களுக்கு எந்த விதமான இந்த டவர் மூலமாக கிடைக்கின்ற இந்த சிக்னல்களும் தேவையில்லை என்பதுதான் மிக முக்கியமான உண்மை. இந்த தொலைபேசிகளை நாங்கள் ஆழ்கடல் பகுதிகளிலும் பயன்படுத்தலாம், அதே போல அடர்ந்த காட்டு பகுதிகளிலும் பயன்படுத்தலாம். என்று சொல்லி சொன்னால் இந்த இடங்களில் சாதாரணமாக எங்களுக்கு எங்களுடைய இந்த டவர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த நெட்வொர்க்குகள் என்பது அந்த பகுதிகளில் கிடைக்காது. ஆனால் இந்த தொலைபேசி மூலமாக அவ்வாறான விடயங்களை பயன்படுத்தலாம் என்பதுதான் மிக முக்கியமான உண்மை. எனவே இந்த தொலைபேசி எவ்வாறு பிள்ளையானினுடைய கையில் கிடைத்திருக்கிறது, வெளிநாட்டிலிருந்து இவற்றை இவருக்கு பயன்படுத்துவதற்கு வழங்கியவர்கள் யார், அதை இங்கே பயன்படுத்த அனுமதித்தவர்கள் யார், அந்த தொலைபேசியின் மூலமாக யார் யாருடன் தொடர்புகளை மேற்கொண்டுள்ளார் என்பது தொடர்பில் தற்போது பல கேள்விகள் எழுந்துள்ளதுடன் அது தொடர்பிலான விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. உண்மையில் இந்த விடயம் பேசுபொருளாக மாறியிருப்பதற்கான காரணம் நான் ஏற்கனவே சொன்னதைப் போல சாதாரணமாக யாரும் பாவிக்க முடியாத ஒரு சேட்டலைட் மொபைல் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். இந்த வோக்கி டோக்கிகளை போன்றதான ஒரு வித்தியாசமான தொலைபேசி வடிவம்தான் இந்த சேட்டலைட் மொபைல் எனப்படுவது. எனவே பிள்ளையானவர்கள் இந்த தொலைபேசி மூலமாக எதற்காக இந்த தொலைபேசியை பயன்படுத்தி இருக்கிறார், என்ன தேவை, என்ன நோக்கத்திற்காக பயன்படுத்தி இருக்கிறார் என்பது தொடர்பில் பல கோணங்களில் விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக மிக முக்கியமான விடயம் நான் ஏற்கனவே பேசியிருந்தேன். பிள்ளையான் அவர்களினுடைய மிக நெருங்கிய சகாவாக இருந்தவர் தான் இந்த அசாத் மௌலானா அவர்கள். இவர் பிள்ளையான் தொடர்பில் பல உண்மைகளையும் ரகசியங்களையும் வெளியிட்டார் இந்த சேனல் ஃபோர் டிவி மூலமாக. இதன் காரணமாக அவர் தன்னுடைய உயிருக்கு பயத்தில் வெளிநாட்டில் தஞ்சமடைந்திருந்தார் என்பது தொடர்பிலான தகவல்களை நாம் அறிந்திருந்தோம். குறிப்பாக இவர் இலங்கையிலிருந்து பிரான்சுக்கு தான் முதலாவது சென்றிருந்தார். அதாவது சுற்றுலா விசா, மூன்று மாத கால சுற்றுலா விசா விசா மூலமாகத்தான் பிரான்சுக்கு சென்றிருந்தார் என்பதாகவும், பின்பு அங்கிருந்து சுவிஸ் நாட்டிற்குள் தஞ்சம் புகுந்திருக்கின்றார். அங்கே அசைலம் கேட்டு அங்கே கிடைக்காத காரணத்தினால் மீண்டும் பிரான்சில் தஞ்சம் புகுந்ததாக மிக முக்கியமான தகவல்களும் வெளியாகி இருக்கிறது. எனவே தற்போது எங்கிருக்கிறார் என்பது தொடர்பிலான உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் எதுவும் வெளிவரவில்லை. ஆனால் இவ்வாறான விடயங்கள் அசாத் மௌலானா தொடர்பில் வெளியாகி இருக்கின்றது என்பது உண்மையான விடயம். எனவே தற்போது அதாவது பிள்ளையானினுடைய இந்த விவகாரங்கள் இங்கு சூடு பிடித்திருக்கின்ற நிலைமையில் நிச்சயமாக பிள்ளையானினுடைய மிக முக்கிய சகாவாக இருந்த அசாத் மௌலானாவுக்கு இதுபோன்ற பல்வேறு விடயங்கள் தெரிந்திருக்க வாய்ப்புள்ளது என்ற அடிப்படையில் தற்போதைய அரசாங்கத்தின் முடிவின் பிரகாரம், அதாவது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அரசாங்கத்தின் முடிவின் காரணமாக அசாத் மௌலானா அவர்கள் வெளிநாட்டிலிருந்து இலங்கைக்கு அழைத்து வரப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்ப இருப்பதாகவும் அது தொடர்பிலான நடவடிக்கைகள் ஆரம்ப ஆரம்பிக்கப்பட்டு அது முடிவு கட்டத்தை எட்டியிருப்பதாகவும் ஒரு பரபரப்பான தகவல் வெளியாகி இருக்கின்றது. எனவே அசாத் மௌலானா அவர்கள் இலங்கைக்கு வருகின்ற பட்சத்தில் பிள்ளையான் தொடர்பிலான மேலும் இதுவரை அறிய முடியாத புதிய விடயங்கள், அதாவது பிள்ளையானால் மேற்கொள்ளப்பட்ட பல்வேறு சம்பவங்கள் தொடர்பிலான விடயங்களை அறிவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தற்போது பரபரப்பான ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். அது தொடர்பிலான விடயங்கள் இனிவரும் காலங்களில் வெளிவர இருக்கின்றன. எனவே தொடர்ச்சியான அப்டேட்ஸையும் நாங்கள் தரவிருக்கின்றோம். அடுத்ததாக மிக முக்கியமான விடயம், தற்போது பிள்ளையானவர்களுடைய அலுவலகத்திலிருந்து இவ்வாறான பொருட்கள் மீட்கப்பட்டதை அடுத்து மீண்டும் அங்கு விசாரணை சூடுபிடித்திருக்கின்றது. சிஐடியினர் தற்போது மட்டக்களப்பு மாவட்டத்தில் தங்கியிருந்து தங்களுடைய வேலைகளை தீவிரப்படுத்தி இருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக பிள்ளையானினுடைய டிஎம்பிபி கட்சியினுடைய இராணுவ பிரிவின் மிக முக்கியமான ஒரு அதிகாரியாக இருந்த மார்கன் அவர்கள் தற்போது விசாரணைக்குட்படுத்தப்பட்டிருக்கின்றார். அவர் மட்டுமல்லாமல் அவருடைய சாரதியும் விசாரணைக்குட்படுத்தப்பட்டிருக்கின்றார் புலனாய்வு பிரிவினரால். அதைத் தொடர்ந்து தற்போது டிஎம்பிபி கட்சியினுடைய இணைத் தலைவரும் சிஐடி பிரிவினரால் விசாரணைக்குட்படுத்தப்பட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட இவ்வாறான விசாரணைகள் வீடு வீடாக சென்று இடம்பெறுவதுடன் அதேவேளை தனித்தனியாக அவர்களை அழைத்தும் இந்த விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக அறிய முடிகின்றது. கிட்டத்தட்ட நான்கு மணித்தியாலத்துக்கு மேற்பட்டதாக இந்த விசாரணைகள் தீவிரமான முறையில் இடம்பெற்று வருவதாகவும் செய்திகள் வாயிலாக அறிய முடிகின்றது. இது மட்டுமல்லாமல் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பிள்ளையானினுடைய தொடர்புடைய அனைத்து சந்தேக நபர்களும் அடுத்தடுத்து விசாரிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு நபர்கள் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் உறுதி செய்யப்பட்டிருப்பதாக மிக முக்கியமான தகவலும் வெளியாகி இருக்கின்றது. இதேவேளை பிள்ளையான் சார்ந்தவர்களுக்கான அரச தரப்பினால் மிக முக்கியமான செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. அதாவது பிள்ளையான் தொடர்பில் அல்லது பிள்ளையானுடன் தொடர்புபட்ட இந்த செயற்பாடுகளில் நீங்கள் ஈடுபட்டிருந்தால் அரச சாட்சியாக மாறுவதற்கான வாய்ப்பும் தற்போது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் பிரகாரம் சிலர் அரச சாட்சிகளாக மாறிக்கொண்டிருக்கின்றார்கள் என்றும் சில திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அதே போல பிள்ளையானுக்கு எதிராக தற்பொழுது சமூக வலைதளங்கள் வாயிலாக அநேக மாணவர்கள் பிள்ளையானோடு தொடர்புபட்டவர்களை காட்டிக் கொடுக்கின்ற செயற்பாடுகளை, அதாவது பிள்ளையானுடன் சேர்ந்து வன்முறை சம்பவங்கள் என பல்வேறு சட்டத்துக்கு புறம்பான வேலைகளில் ஈடுபட்டவர்களை காட்டிக் கொடுப்பதற்கான செயற்பாடுகளில் மக்கள் இறங்கியுள்ளதாகவும் அதன் மூலமாக சிலர் விசாரிக்கப்பட்டு வருவதாகவும் சில திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். அசாத் மௌலானா அவர்களும் இலங்கை வரவிருக்கின்றார். அது தொடர்பில் எவ்வாறான விடயங்கள் வெளிவர இருக்கின்றன என்பது தொடர்பிலும், அதே போல பிள்ளையானினுடைய அலுவலகத்திலிருந்து இந்த வோக்கி டோக்கி சட்டலைட் ரக தொலைபேசி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அது தொடர்பிலான பல விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எனவே இது தொடர்பிலான விடயங்களை அடுத்தடுத்த காணொலிகளில் தொடர்ந்தியாக தரவிருக்கின்றேன். எனவே எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இன்னும் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று சொல்லி சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.